வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இப்ப வந்து விருதாச்சலம் 19வது வார்டுல நம்ம கட்சி சார்பா திருப்பதின்னு நிக்கிறாரு. இது வரைக்கும் வந்து மேலிடத்துல இருந்து எந்த விதமான பண பட்டுவாடா எந்த இதுவும் வரல. இங்க மாவட்ட செயலாளர் என்ன பண்றாருன்னு தெரியல.
ஏன் எல்லாமே கொடுக்குறாங்கிறாங்க.
குடுக்குறாங்கன்னா அதான் சொல்றேன், அவர் சொந்த காசு செலவு பண்ணி கொடுக்குறாரு. இன்னைக்கு நான் தானே கொடுத்துட்டு இருக்கேன் 1000 ரூபாய் 1000 ரூபாய். நாங்க தான் போய் நின்று கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க வந்து யார் கட்சியில இருந்து யார் வந்து கொடுத்தாங்க இது வரைக்கும் செய்யல. அவங்கவுங்க சொந்த காசுக்கு இவர் வந்து சொந்த காசு செலவு பண்ணி நான் கிட்ட இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இங்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரு வந்து மேல் இடத்துல இருந்து கூப்பிட்டு இருந்தாங்கன்றது ஒரு ரூபாய் கூட வழி இல்லை இவங்க எல்லாம் பண்றது.
அப்புறம் 5 வருஷம் எல்லாம் கட்சி நிதி, தேர்தல் நிதின்னு எல்லாம் வாங்கி குடிச்சாங்க.
நீங்க பாருங்க, நான் பாருங்க. ஆமாண்ணா, கட்சி நிதி தேர்தல் நிதி எல்லாம் ஓபிஎஸ் சிபிஎஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு இப்போ வந்து எல்லாரும் நில்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு எல்லாம் சேஃபா உட்காந்துருக்காங்க. நாங்க என்ன பண்றது? நாங்க இப்போ ஃபீல்டுல இறங்கி பாக்குறவங்க, நாங்க ஃபீல்டுல இறங்கி நாங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லாரும் நிக்க சொல்லிட்டு இவங்க உட்காந்துட்டாங்க.
நாங்க எல்லாருக்கும் பணத்தை பட்டுவாடா பண்ணாதானே நல்லா இருக்கும். வந்து அவங்க வந்து இப்போ அவங்க சார்பில் வந்து இவர் வேல்முருகன் கட்சியில நிக்கிறாங்க. அவங்களும் இப்போ வந்து அவங்க அவங்க கட்சியில இப்போ பணம் பட்டுவாடா பண்றாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பணம் வருது? அவங்களுக்கு பணம் வர்றது வந்து இவருக்கு கணேசன், அவர் கணேசன் எக்ஸ் இவர் இப்ப மினிஸ்டர், அவர் மூலியமா வந்து பணம் வந்து 3 லட்ச ரூபாய் நேற்று வந்து அவங்க கொடுத்துட்டு போறாங்க வாழ்வுரிமை கட்சிக்கு. தோழமை கட்சிக்கு அவங்க ஜெயிக்கணுன்ற அவங்க பண்றாங்க. இவங்க வந்து நம்ம கட்சியில இருக்கிறவங்களுக்கு பண்ணணும்னா எப்படி பண்றது சொல்லுங்க? எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்குது.
ஆரம்பத்துல வந்து ஒரு வார்டுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுல தான் எல்லாரும் பேசினது.
5 லட்ச ரூபாய் கொடுக்கறது என்ன? இந்த என்ன சொல்றது, இது வரைக்கும் 1 லட்சம் 1 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் நான் 1000 ரூபாய் பணம் கொடுக்கல. மகேஷ, இது வரைக்கும் ஏதாவது பணம் வந்துச்சுப்பா? நான் இதோ இப்ப பாருங்க, இந்த கவுன்சிலரோட அவங்க ஒய்ஃப் இதோ பக்கத்துலயே நிக்கிறாங்க. நான் வேணா சாட்சி கிட்ட பாருங்க.
சரி, எப்படியாவது ஜெயிக்கிற வழியை பாருங்க, அப்புறம் இவங்களை பார்த்துப்போம்.
ஜெயிக்கிற வழி பார்க்கவா?
ஆமா,
பாருங்க பாருங்க.
சரி,
என்ன சொல்லுங்க, வழி பாக்குறேன்னா ஜெயிக்கிறது நானே.
ஏதாவது பண்ணி ஜெயிக்கிற வழியை பாருங்க, அப்புறம் தேர்தல் முடிச்சுட்டு இவங்கள்ட்ட பேசிப்போம். சரி, உங்களுக்கு சிக்னல் குறைஞ்சிருச்சு. சரி,
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
பேசுங்க.
ஒண்ணும் இல்லைண்ணா, இங்க வந்து எல்லாமே திமுக தானே வாய்ப்பா இருக்கு. ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்கண்ணா. நம்ம ஆளுங்க இன்னும் ஒன்றும் கொடுக்கல.
ஏன், என்ன பிரச்சனை?
1 லட்ச ரூபா கொடுத்தாராம் மொத்தமே சண்முகம் ஒரு வார்டுக்கு. சி.வி. சண்முகம் அவ்வளவுதானே. ஆமா, இவங்க கேண்டிடேட்லாம் சும்மா நாம்கே வாசு கேண்டிடேட் போட்டாங்கண்ணே. நான் அட்வொகேட் பொன் சிவா பேசுறேன். பொன்னே சிவா எக்ஸ் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொன்னேன், ஞாபகம் இருக்கானே?
ஆமா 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 ஆமா, தெரியும் தெரியும், அன்னைக்கு பேசுனீங்களே.
நான் தானே. அங்க எல்லாமே பேரூராட்சி எல்லாத்தையுமே 1000 ரூபாய் இன்னையில இருந்து டிஸ்பியூட் பண்றாங்கண்ணே பணம். திமுகல ஓட்டுக்கு 1000 ரூபா அந்தந்த மந்திரியே கொடுக்குறாங்கண்ணா. ஆமா, இவனுங்க நிக்க வைக்கிற கேண்டிடேட் இன்னும் ஓட்டே கேட்கல. எனக்கு 4 ஓட்டு இருக்குது எங்க வீட்டுல, 33வது வார்டு. இன்னும் ஓட்டே கேட்கல. ஆனா நான் அவனுக்கு தான் போட போறேன். திமுக போகும்போது நின்று பேசுறான், வரும்போது நின்று ஓட்டு கேட்கறான். ஒரு நாளைக்கு 2 தடவை ஓட்டு கேட்கறான். இவன் எங்க இருக்கிறானே தெரியல கேண்டிடேட்டு. ஓட்டு கேட்காத கேண்டிடேட்டுக்கு போட போறேன் நான். என்ன பண்றது? அதுக்காக தானே. இதே போல தான் கட்சி எங்க விளங்குறது, ஒழுங்கான கேண்டிடேட் கொடுக்காம.
வேட்பாளர்கள் எல்லாம் பணத்துக்கு தடுமாறிட்டு இருக்காங்க. அவங்க பணம் புரட்டுறதுக்கே சிரமப்படுறாங்க. அதுதான் பிரச்சனை இப்போ.
ஏன்னா அதே போல கேண்டிடேட்டுக்கு ஏன் கொடுக்குறீங்க, அதே போல கட்சியா வளர்க்குறீங்க? நல்ல கட்சியை வளர்த்தா ஏன் நல்ல கேண்டிடேட் இருக்க மாட்டாங்க?
இல்ல, கேண்டிடேட் ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. அது போக இப்ப இவங்க அந்த 5 வருஷம் தேர்தல் நிதி, கட்சி நிதின்னு சொல்லிட்டு எல்லாம் வசூல் பண்ணாங்கல்ல, அது அப்புறம் தேர்தலுக்கு செலவு பண்ணணும்ல.
ஆமாண்ணா. ஆமா.
அசோக்
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், பேசுங்க அசோக்.
இங்க 1008ல வந்து ஹலோ,
பேசுங்க.
1008ல வந்து யாருமே ஏடிஎம்கே DMK யார் நிக்கிறானே தெரியல யாருக்குமே. ஏன்னா வந்து இங்க எப்பவுமே பிரச்சாரம் வந்து அவ்வளவு சூடு இருக்காது. இந்த உள்ளாட்சி தேர்தல் அவ்வளவு பிரச்சாரமே இருக்காது. ஜனங்க போய் ஓட்டு போடுறதுதான் அது தெரியும், யார் கேண்டிடேட்னு தெரியும். அப்போதான் ரெண்டு கட்சி ஏடிஎம்கே வந்தாலும் சரி DMK வந்தாலும் சரி ரொம்ப இந்த ஸ்ட்ரீட் பக்கம்லாம் வரவே மாட்டாங்க யாருமே. ஏன்னா ஓட்டிங் விழும், ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்டு விழுற நம்பிக்கை ரெண்டு பேருக்கும் இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து 27 அமாவாசை 20 அமாவாசைன்னு சொல்லிட்டு அமாவாசை கணக்கு யாரும் கேட்கல அவரை எடப்பாடிய.
இந்த அம்மாவாசை அதை சொல்லாம இருந்திருக்கலாம். அதை எதுக்கு போய் சொல்லி தொலைச்சான்னு தெரியல.
இல்ல இப்ப வாயை கொடுத்த மாட்டேன். ஏன்னா வந்து 2 வருஷத்துக்கு DMK ஆட்சியை கவுத்தாங்கன்னா 16 மாசத்துல பிஜேபி ஆட்சி கவரும் உத்தரப்பிரதேசல. அதே கணக்கு தான் வரும். இப்ப DMK சொல்றது தான் பிஜேபிக்கு வரும் உத்தரப்பிரதேசல. இப்ப தமிழ்நாடுல வந்து 2024 தேர்தல் நடத்தணும்னா உத்தரப்பிரதேச இப்ப நடந்திருக்க தேர்தல் வந்து இடைத்தேர்தல் மாதிரி தானே இருக்கும். இப்ப இடைத்தேர்தலுக்கு ஏன் பிரதமர் மோடி அவ்வளவு பிரச்சாரம் பண்ணணும்? தேவையே இல்லையே.
இல்ல, ரெண்டாவது நீங்க உள்ளாட்சி தேர்தல்ல உள்ளாட்சிக்கு உண்டான நம்ம வந்து 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டாந்தோம், 7.5% வந்து அரசு பள்ளி மாணவர்கள்.
2024 தேர்தல் வச்சுட்டு உள்ளாட்சிக்கு அதெல்லாம் தேவையே இல்லை.
இல்ல, அது வந்து உள்ளாட்சி தேர்தலில் அது ரோடு ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இன்டர்நெட்ல என்னென்ன லோக்கல் ப்ராப்ளம் என்னமோ அதுதான் பத்தி பேசணும்.
அதை விட்டுட்டு
அதை விட்டுட்டு 27 மாசத்துல தேர்தல் வரும், 20 மாசத்துல தேர்தல் வரும்னா முதல்ல வந்து அவருக்கு இப்போ ஒரு தேர்தல் அவர் விருப்பப்படியே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 8 பேர் நிச்சயமா தோப்பாங்க. எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாம் தோப்பாங்க எலெக்ஷன். அடுத்த எலெக்ஷன்ல ஜனங்க தோக்கடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்தாச்சு ஒரு அரசை, அது 5 வருஷம் இருக்கணும், அவ்வளவுதான். தப்பா செய்யறாங்களோ சரியா செய்யறாங்களோ அது வேற விஷயம்.
இல்ல
8 மாசத்துல ஒரு கவர்மெண்ட் வந்து குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு வருஷம் கழிச்சோ ஒரு எலெக்ஷன் இருந்தா நீ சொல்லலாம். 8 மாசம் அதுக்கு ஒரு தேர்தல் வந்துட்டு இது வந்து இப்படி பண்றாங்க பண்றாங்க, அவர் வந்து அவர் மேல வரக்கூடிய கேஸை திசை திருப்பதுக்காக பண்றாரு அவர் வேலையை. அது பண்ண தப்பெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அசிங்கமா இருக்கு. இன்னொரு கட்சிக்காரர்கள் வந்து என்ன பண்ணலாம், பேசாம வந்து அந்த 8 எம்எல்ஏக்களை தூக்கிட்டு எடப்பாடி இவங்களெல்லாம் கட்சி விட்டு தூக்கிட்டு பாக்கி இருக்கிற 55 56 எம்எல்ஏ சேர்ந்து குழு அமைக்கலாம்.
ம் ம்
இவங்க அந்த 10 பேர் டிஸ்குவாலிஃபை பண்ணிடலாம். அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இவங்களை ஒரு 6-7 பேரை கட்சி விட்டு நீக்கினா சரியா போயிடும்.
நம்ம 6 பேர் கட்சி விட்டு நிறுத்திட்டு அந்த தேர்தலில் இடைத்தேர்தல் நடந்ததுன்னா அவங்க வந்து அந்த 8 பேருமே தோப்பாங்க.
சரி
அது இப்போ ஏடிஎம்கே கூட அடுத்த டீம் வந்து பண்ணலாம். அது வந்து எல்லா நாட்டிலும் நடக்கக்கூடியதுதான், இது வந்து தப்பு கிடையாது.
சரி,
ஒரு வேற ஒரு லீடர்ஷிப் எடுத்து அதை பண்ணலாம். அதை நீங்க கூட லீடர்ஷிப் எடுக்கலாம் அதுல.
நம்ம செய்வோம், நம்ம அதை செய்வோம். ரெண்டாவது, நீங்க RSS உடைய கொள்கை தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம்.
இல்ல சார்,
அத வந்து அண்ணாமலையே பேசுறது இல்ல, இவர் எதுக்கு அதை பேசிட்டு இருக்காருன்னு தெரியல. அதை ஏன் நீங்க சொன்ன மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத பேச்சுக்களையும் செஞ்சு களத்துல போட்டியிடுற வேட்பாளர்களுக்கு உதவி பண்ணலைன்னாலும் உபத்திரம் பண்ணாம இருக்கணும்.
இல்ல இவ இல்ல சார், நீங்க வந்து டி நகர்ல போய் பாத்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சுல நவம்பர்ல, லாஸ்ட் நவம்பர்ல அப்ப போய் பாத்தீங்கன்னா அதை வந்து அந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொன்னார். டி நகரை ஃபுல்லா மோசமா, டி நகரை சுத்த மோசமா பண்ணதே வேலுமணி தான்.
ம்
இப்ப வேலுமணி வந்து ஜனங்க எங்க பார்த்தாலும் அடிப்பாங்க சென்னையில, அந்த அளவுக்கு கோபத்தை இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது இது செய்யல. சும்மா ஸ்மார்ட் சிட்டில ஸ்மார்ட் சிட்டிக்கு என்ன மீனிங் தான் அவருக்கு தெரியாது போல இருக்கு.
ம்
ஒரு சிட்டி எப்படி டெவலப் பண்ணணும்னு தெரியாமலே உட்காந்துருக்காரு. ஆனா நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. ஸ்டாலின் வந்து மேயரா இருந்த போது திட்டம்லாம் அறிவிச்சது கூட ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஆனா இவர் வந்து வேலுமணி வந்து படிக்காத பிள்ளையார் மாதிரி இருக்காரு. அவர் படிக்காதவன் தான் முட்டாளெல்லாம் கூட்டு வந்து கட்சியில சேர்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து குறை சொல்றது அர்த்தம் கிடையாது. ஏடிஎம் குறை சொல்றாங்க அர்த்தம் இல்லை.
ம்
இன்னொன்னு வந்து தோல்வி ஏத்துக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும்.
ம்
DMK 10 வருஷம் தோத்து எதிர்க்க உட்கார்ந்தாங்க, சரி தோத்துட்டாங்க, அப்புறம் வின் பண்ணாங்க.
ம்
வின் பண்ணதை வந்து ஒரு நல்ல ஒரு தலைவரா இருந்திருந்தா ஏத்துக்கணும்.
ம்
அதை விட்டுட்டு குறை சொல்லிட்டு 27 மாசத்துல அமாவாசை, 27 அமாவாசை, 20 அமாவாசை சொன்னார்னா இதுதான் இது இந்த இது நடத்துவாங்களே, இந்த காளி பூஜை நடத்துறாங்களா அந்த மாதிரி இருக்காரு பேசுறது.
ம் சரி சரி, பேசுவோம்.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வணக்கம், மதுரையிலேருந்து பேசுறேண்ணே.
ஆ
நான் கேக்குதா? பேசுறது கேக்குதா?
கேக்குது, பேசுங்க. கேக்குது கேக்குது, பேசுங்க.
சரிங்க. மதுரையில நேற்று ஒரு கூட்டம்ண்ணே, மதுரையில ஒரு கூட்டம் போட்டாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு நேற்று தானே தலைவர் படமே வச்சாங்க. இது வரைக்கும் தலைவர் படத்தை வைக்கவே மாட்டாங்க எங்கேயுமே.
ஆ
தலைவர் படம் ஸ்டாம்ப் சைஸ்ல தான் இருக்கும் எப்போ பார்த்தாலுமே.
ஆ ஆ
இந்த மாவட்டம் இந்த இவங்களோட படங்களை தான் பெருசா போடுவாங்க.
ஆ
அதை யாருமே ரசிக்கிறது இல்லை. இவங்களை பார்த்து யாரும் ஓட்டு போட போறது இல்லை. இந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, இந்த டம்மி பீஸ் தலைவர்கள் இருக்காங்கல்ல, இவங்களை பார்த்து யாரும் ஓட்டு போட போறது இல்லை.
ஆ
தலைவர் படம் அம்மா படம் இருந்தா தான் அதுக்கு மரியாதை.
ஆ ஆ
மெயினா சின்னம், நம்மளோட சின்னம் தான் வந்து வெற்றி வாய்ப்பை கொண்டு வர்றது.
ஆ
அதையும் வந்து பெருசா வந்து இது பண்ண முன்னிலைப்படுத்துறது கிடையாது.
ஆ
நேற்று நீங்க ஏற்கனவே ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்க பாத்தீங்களா?
ஆ
தலைவருடைய உருவத்தை வச்சு ஒருத்தர் போய் காலில் விழுந்தது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான விஷயம்.
ஆ ஆமா,
அதுக்கு பெரிய ஒரு கொந்தளிப்போ பெரிய ஆர்ப்பாட்டமே நடக்கிற பெரிய வேதனையா இருக்கு.
இல்ல அது தேர்தல் நடந்துட்டு இருக்கிற காலகட்டங்கள்னால யாரும் எதுவும் செய்யல.
இல்லண்ணே, இது எவ்வளவு பெரிய அசிங்கம், அவமானம். அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவர் போய் தடுத்திருக்கலாம் இல்லையா?
ம்
யாருக்குமே அந்த அறிவு கிடையாதா? தடுக்கிறதுக்கான அறிவு கிடையாது.
ம் ம்
எவ்வளவு பெரிய மனுஷன் அவர், ஒரு தெய்வமா இருக்கிறவர் போய் காலில் அந்த ஆள் காலில் போய் விழுகிற மாதிரி பண்ணது கொந்தளிக்கிற மாதிரி இருந்தாங்க. யாருமே அதை பெருசா முன்னிலை பிடிச்சி கொண்டு போகல.
நம்ம தான் பேசணும். நான் தான் அது கண்டனம் தெரிவிச்சு உடனே போட்டேன்.
அதான் நீங்க தானே உங்களுடைய கட்டுதானே வந்துச்சு, அதுதான் வந்தது. மற்ற யாருமே அதை வந்து இது பண்ணல. அது ஒரு செய்தியாவே வரவே இல்லை.
ஆ
அது கண்டனம் யாருமே தெரிவிக்கல.
ஆ சரி, நம்ம பண்ணுவோம்.
இந்த மாவட்ட தலைவர் அமைச்சரா இருக்காரு, ஆனா அவர் பின்னாடி ஒரு நிழல் கூட போகாது.
ஆ ஆ
இப்படியாப்பட்ட ஆட்களை எல்லாம் வச்சிருக்காங்க இங்க.
ம்
ஏற்கனவே வந்து இது ராமநாதபுரம் மாவட்டத்துல மணிகண்டன் மினிஸ்டர் நிற்கிறாங்க.
ஆ
அவர் போன பிறகு எந்த விதமான சலசலப்பும் கிடையாது, அவருக்கு ஆளே கிடையாது.
ஆ
இப்படிப்பட்ட ஆட்களா தான் இருக்காங்க. மதுரையில் இருக்கிறவன் அப்படித்தான். இன்னைக்கு அவரு மந்திரியா இருந்துட்டு இப்ப எம்எல்ஏவா இருக்காரு. ஆனா அவரை மாவட்டத்திலிருந்து தூக்குனாங்கன்னா அவர் பின்னாடி ஒருத்தன் கூட போக மாட்டான்.
ஆ ஆ ம்
அவர் நிழல் கூட அவர் பின்னாடி போகாது.
ம்
இப்படியாப்பட்ட ஆட்கள் இருக்காங்க.
சரி, பார்ப்போம். இது முடியட்டும், உள்ளாட்சி முடியட்டும், பேசுவோம் அதெல்லாம்.
சரிங்க.
ரைட். வின்னர் குமார் பேசுங்க. வின்னர் குமார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். அனைவருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம்
சார். உள்ளாட்சி தேர்தலில் அனைவரும் இரட்டலைக்கு வாக்களிக்கணும் சார்.
ஆ
அம்மாவுக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் நம்ம சின்னத்துக்காகவும் கண்டிப்பா எல்லாரும் ரெட்டலைக்கு வாக்களிக்கணுங்க.
ஆ
ஜூம் மீட்டிங் ஒவ்வொருத்தரும் வந்து ஓட்டு இருந்தா கண்டிப்பா அவங்க ரெட்டலை வாக்களிக்கிறீங்க.
ஆ
கூட ஏற்பாடு பண்ணணுங்க.
ஆ சரி, பண்ணுவோம்.
பிஜேபி தமிழ்நாட்டுல ஒரு வார்டுல கூட ஒரு ஓட்டு வாங்கல அப்படிங்கிற நிலைமையை கொண்டு வரணுங்க. அம்மாவுக்காக, எம்ஜிஆருக்காக, இரட்டைக்காக என்னைக்குமே தோக்க விட்டுறக்கூடாது. ஒவ்வொருத்தருமே நம்மளோட ஓட்டு வந்து ரெட்டலைக்கு கண்டிப்பா போடணுங்க. இதுதாங்க.
சரி, பேசுவோம்.
வணக்கம் சார். திருப்பத்தூர் மாவட்டம் சார். திருப்பத்தூர் மாவட்டம் அமைச்சர் KC Veeramani. கண்டிப்பா நம்ம ரெட்டலை வந்து நாளடைவுல கொஞ்சம் தேஞ்சிட்டு தான் வருது சார். புதிய இளைஞர்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் சார். பொறுப்பெல்லாம் கொஞ்சம் மாத்தி கொடுத்தா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பா வந்து விரைவில் நல்லா ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு சார். அதனால இருக்கிறவங்களுக்கே வந்து வாய்ப்பு கொடுத்தா இல்லாதவங்க எல்லாம் ஒதுங்கி நிக்கிறாங்க. மேலும் நான் வந்து சமத்துவ மக்கள் கட்சியில மாநில பொறுப்பு இருக்குங்க சார். சமத்துவ மக்கள் கட்சியில ஃபேமிலி எல்லாருமே வந்து ADMK தான். நானும் ADMK தான் சார். 10 வருஷம் கூட்டணியில எல்லாரும் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி, நீங்க முதல்ல இந்த பக்கம் வந்துருங்க.
ஆமா, அதுதான் சார். இப்ப ஜூம் மீட்டிங்ல நான் அட்டன் பண்ணது முதல் மீட்டிங் சார்.
சரி,
இப்போ நம்ம கட்சியில இணையணும் சார். அமைச்சர்கிட்ட பேசியிருக்கேன். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட எல்லா இடத்துலயும் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அனுபவம் இருக்கு.
சரி,
எங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தீங்கன்னா சார் கண்டிப்பா நேர்மையா எங்க அப்பா காலத்துல நாங்க ADMK இருக்கிறோம். கண்டிப்பா நான் நேர்மையா செயல்படுவோம் சார். அந்த வாய்ப்பு எங்களுக்கு அளிக்கணும் தான் இந்த ஜூம் மீட்டிங்ல கலந்துக்கணும் சார்.
சரி, ரைட். முதல்ல கட்சியில உறுப்பினர் ஆகுங்க.
கட்சி விட்டு விளங்கியாச்சு சார். விளங்கினாதான் சார் ஜூம் மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருக்கேன்.
சரி சரி.
அமைச்சர் KC வீரமணிட்டு பேசியிருக்கேன் சார்.
சரி, வீரமணிட்டியே சொல்லி உறுப்பினர் அட்டை போடுங்க முதல்ல.
சரிங்க சார்.
நம்ம ஏரியா வந்து 11ஆம் வார்டு, மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம். நம்ம இதுல வந்து ரெட்டலை சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. ஓட்டி எண்ணிக்கையெல்லாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இந்த முயற்சி வந்து இன்னமும் நல்லா போய்கிட்டே இருந்துச்சுனாக்கா நம்ம ரெட்டலைக்கு அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. இதான் என்னோட கருத்து.
சரி, ஜெயிச்சிருவீங்கல்ல?
கண்டிப்பா.
சரி, சந்தோஷமா இருக்கு. குமார் பேசுங்க.
மாலை வணக்கம்.
வணக்கம்.
மாலை வணக்கம். நான் உங்களோட தீவிரமான ரசிகர் சார். நான் வந்து நம்ம கட்சி சார்ந்தவங்களாம் இல்லை, ஆனா இருந்தாலும் உங்க மேல உள்ள ஒரு மதிப்பு மரியாதையில வந்து அதிமுக மேல உள்ள ஒரு மதிப்பு மரியாதை, உங்க மேல உள்ள மதிப்புனால அந்த ஒரு விசுவாசங்கள் வந்து கூடுது எனக்கு. ஆனா உங்களை போன்ற வந்து ஒரு தலை சிறந்த பேச்சாளர்கள், தலைவர்கள் இப்போதைக்கு அதிமுகல இல்ல. ஏதோ போயிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு தொழிலதிபர் சார். மதுரையில தொழில் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவன். விருதுநகர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம அதிமுக வளர்க்கறதுக்கான அந்த அளவுக்கான ஒரு ஸ்பெசிபிக்கான ஆட்கள் இதுவரை கிடையாது.
இந்த மாதிரி ஆட்களை பார்க்குறப்ப எங்களுக்கு ஒரு துடிப்பு வருது, உங்களோட சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றணும் அப்படின்னு.
சரி
அதுக்கான வாய்ப்பு நீங்க நல்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வந்து கரம் கோர்ப்போம்.
சரி, பண்ணுவோம், நம்ம செய்வோம்.
உள்ளாட்சி தேர்தல் வந்து நல்லபடியா நமக்கு வாய்ப்புகள் எல்லாம் எல்லா மாவட்டங்களுமே இருக்கு. இருந்தாலும் வந்து இன்னும் வந்து தலைமைகள் வந்து துடிப்பா வந்து எந்த தொண்டர்களையுமே வந்து ஊக்குவிக்கல. பணபலம் உள்ள தொண்டர்களை மட்டும் வச்சுதான் பண்றாங்களே தவிர்த்து வாக்கு வங்கிகளை குறி வச்சு இதுவரை இப்ப உள்ள இந்த உள்ளாட்சி தேர்தலை களம் காணணும்.
ம் ம்
ஆனா அதுக்கான முகாந்திரங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தாதான் செய்ய முடியும்.
ஆ
அதை வந்து தலைமைக்கு நீங்க வந்து எங்களை மாதிரி ஆட்களை வச்சு உணர்த்தணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து சார்.
ஆ சரி, பேசுவோம் அதைய.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார்.
சரி.
அந்த மாலை நேரத்தில் இந்த ஜூம் மீட்டிங்க்கு வந்திருக்கும் அதிமுக தோழர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, வேற ஒன்றும் பேசுறதுக்கு என்ன, இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கிற வரையும் நம்ம கட்சி உருப்படாது, நம்பர் 1. அதுக்கு பிறகு என்னமோ 20 அமாவாசை, அது என்ன கணக்கு? பிஜேபி கணக்கா இல்ல ஏடிஎம்கே கணக்கா?
RSS கணக்கு.
அது ஒண்ணு இது பண்ணியிருக்காங்க. இதை விட ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு இந்த எம்ஜிஆர் இதை வந்து காலில் உழுவ வச்சு ஆசீர்வதிச்சது. அவரு டக்குன்னு தள்ளி விட்டுருக்கலாம், இல்லை போங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி கையை பிடிச்சி தள்ளியிருக்கலாம், அதுவும் செய்யலை.
ம்
அதான் ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ம் ம்
அதாவது அப்ப நம்ம எம்ஜிஆர் எவ்வளவு மதிப்பு வச்சிருந்திருப்போம், அப்ப எம்ஜிஆருடைய வேஷம் போட்ட ஆளை காலில் உழுவுறதுக்கே நமக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ம்
சரி ஐயா, இப்ப நம்ம இதுவரை நீங்க 157 158 மீட்டிங் என்னமோ இது பண்ணியிருக்கீங்க.
இன்னைக்கு 160.
160. இதுல நம்ம உறுப்பினர்களை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவோம். நீங்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அஜெண்டா கொடுங்களேன். அதாவது இது ஒரு சின்ன ஆலோசனை. நீங்க எல்லாம் கடல் சும்மா என்ன செய்யலாம்னா, நம்ம ஏரியாவுல வந்து சரி ஓபிஎஸ்சி பேச இது பண்றாங்க, அவங்க இல்லாம ஆள் இருக்குன்னா நான் சேர்க்கிறேன்.
ஆ ஆ சரி சரி, நம்ம பேசுவோம், இது முடியட்டும். இப்ப இந்த இல்ல இல்ல இப்ப களத்துல
நான் எனக்கு இந்த ஊரை வந்து எனக்கு வந்து 80 குடும்பம் எங்க ஃபேமிலி.
ஆ
எனக்கு அண்ணன் தம்பி 5 பேரு, அக்கா தங்கச்சி 5 பேரு, சித்தப்பா பெரிய மக்கள் 8 பேரு. இப்படி எங்க இதுல குடும்பத்திலே கிட்டத்தட்ட எங்க ஊர்ல 80 குடும்பம் இருக்கு. 80 குடும்பத்துக்கு ஓட்ட பாருங்க, ஒரு ஓட்டு கூட பிரியாது.
சரி.
அப்படி இது பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த உங்க ஓபிஎஸ் கேஸ் வந்த உடனே நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
ம் ம்
அது அவங்களுடைய சொந்த சுயநலத்துக்கு செய்யறாங்க சார். என்னோட மனசுல உள்ளதான் சுயநலத்துக்கு செய்யறாங்க, நலனே கிடையாது.
ஆ
அதே மாதிரி இப்போ பிஜேபிக்கு இப்போ சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப உள்ளாட்சி முடிஞ்ச உடனே எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் அறிச்சோன்னா திரும்பவும் இதாயிரும் பாருங்க, அதெல்லாம் ஜாயிண்ட் ஆயிருவாங்க. நம்ம ஒரு கோப்பா இருந்து ஏதாவது செய்வோம். அது ஒரு சின்ன ஆலோசனை தான் இது, வந்து என்னுடைய இது கிடையாது சார்.
சரி
நம்ம ஜூம் மீட்டிங்ல அட்டன் பண்றவங்க எல்லாத்தையும் ஒரு அஜெண்டா கொடுத்து ஒவ்வொரு ஏரியா நமக்கு இது ஆதரவு இருக்கு. இப்போ 160 மீட்டிங் போடுறீங்க, 160ல வந்து எத்தனை மெம்பர் இதுவரை நமக்கு ஜாயிண்ட் ஆயிருக்காங்கன்னா இன்னும் நம்மளுடைய மெம்பரை இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதுக்கு உங்களுடைய ஆலோசனைகள் தான்.
சரி, இது முடியிட்டு, இது உள்ளாட்சி தேர்தல் முடியிட்டு நம்ம பேசுவோம்.
ஆமா சார்.
ரைட்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.